மது அருந்திவிட்டு பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டு 10 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இதில் அதிர்ச்சிகரமான செய்தி என்னவென்றால், இவ்வாறான குற்றத்தில் ஈடுபட்ட ஒரு நபர் ஒரு போலீஸ் அதிகாரி. பிபில பகுதியில் பிபில பேருந்து நிலையத்தில் தான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு அந்த இடத்திலேயே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மது போதையில் பொது இடத்தில் அநாகரிகமாக நடந்து கொண்டது, அதே நேரம் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தது என்று 2 குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டு இன்று பிபில நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். பின்னர் 2 சரீரப்பணிகளில் அவர் இன்று விடுதலையும் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த வழக்கானது எதிர்வரும் 19ஆம் தேதிக்கு நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்ட இவர் கந்துக்கட்டிய போலீஸ் நிலையத்தில் சார்ஜென்டாகவும் பணிபுரிந்ததாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு பொது இடத்தில், பொது இடமோ அல்லது எந்த இடமாக இருந்தாலும் ஒரு சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்வது ஒரு குற்றம். அதே நேரம் பொது இடத்தில் மது போதையில் இவ்வாறாக அநாகரிகமாக நடந்து கொள்வது இன்னும் ஒரு குற்றம். ஆனா இப்படியான ஒரு குற்றத்தை சாதாரண குடிமகன், சாதாரண பொதுமகன் என்பதையும் கடந்து ஒரு போலீஸ் அதிகாரி இவ்வாறான ஒரு செயற்பாட்டில் நடந்து கொண்டது இப்பொழுது அனைவர் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.